அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரவுகளில் விழித்தெழுந்து சிறப்பு தொழுகைகளை நிறைவேற்றுவது, இறைமறையை ஓதுவது மற்றும் பாவ மன்னிப்பு கோருவது ஆகியவை தக்வா என்கிற இறையச்சத்தை பெறுவதற்கான மிக மிக பயனுள்ள சிறப்பான அவசியமான வழிமுறைகளாகும். இவற்றை இறையச்சமுடையோரின் அடையாளங்களாகவும் பண்புகளாகவும் சொல்லலாம். இறையச்சம் கொண்டவர்கள் எத்தகையவர்களெனில், அவர்கள் இரவு நேரங்களில் குறைவாகவே தூங்குபவர்களாகவும் பின்னிரவு நேரங்களில் பாவ மன்னிப்பு கோருபவர்களாகவும் இருப்பார்கள் என்று குர்ஆன் இத்தகைய இரையச்சம் கொண்டவர்களை அறிமுகப்படுத்துகின்றது. திருக்குர்ஆன் 51:17-18. ரமலான் மாதத்தில் தொழப்படுகின்ற தராவிக தொழுகைகளை இரவில் விழித்திருந்து தொழுகின்ற தொழுகைகளின் ஒரு வகையாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் முன்னிரவு நேரத்தில் இறைவனின் அவையில் நின்று 20 ரக்காத்துக்களை தொழுகின்றோம். இறைமறை வசனங்கள் ஓதப்படுவதை காதார கேட்கின்றோம். இதுவும் கியாமுல் லைல் என்கிற இரவு தொழுகைதான். கியாமுல் லைலுக்கான இன்னொரு நேரம் நள்ளிரவுக்கு பிந்திய அல்லது 3 பகுதிகளாக பகுக்கப்பட்ட இரவின் கடைசி பகுதி அல்லது பின்னிரவு நேரமாகும். இது சஹர் நேரத்தோடு ஒட்டி வருகின்ற நேரமாகும். இந்த நேரத்தில் பாவ மன்னிப்பு கோரும்படி குர்ஆனில் குறிப்பிடப்பட்டுள்ள நேரம் சஹருக்கான நேரம்தான். ரமலான் மாதத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்தி பின்னிரவு நேரத்தில் எழுந்து தொழுதாலே இரவு தொழுகைக்கான அருள் வளங்களையும் சுவையாக ஈட்டிவிட முடியும். நம்முடைய பெயரும் பின்னிரவு நேரங்களில் பாவ மன்னிப்பு கோருபவர்களின் பட்டியலில் சேர்ந்துவிடும். இதற்காக என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக மெனக்கிட தேவையில்லை. எப்படியும் சஹர் செய்ய எழத்தான் போகிறோம். 15-20 நிமிடம் முன்பாக எழுந்து விடுவோம். ஒழு செய்து ஆயத்தமாகி 2 ரக்காத்துக்கள் தொழுவோம். இரவின் இந்த பகுதி குறித்துதான் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபி மொழியில் எடுத்துரைத்துள்ளார்கள். இரவின் இந்த பகுதியில் இறைவன் உலக மக்களுக்கு மிக அருகே வந்துவிடுகின்றான், கூவி அழைக்கின்றான். என்னிடம் இறைஞ்சுபவர் யார்? அவர் எதை கேட்டாலும் நான் கொடுப்பேன். தான் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்பவர் எவராவது உண்டா? அவருடைய பாவங்கள் அனைத்தையும் நான் மன்னித்து விடுவேன் என்று இறைவன் கூவி அழைப்பான் என அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபிமொழியில் எடுத்துரைத்துள்ளார்கள். ஆதாரம் புகாரி, முஸ்லிம். அறிவிப்பாளர் அபு ஹுரைரா ரலி அவர்கள். இன்னொரு அறிவிப்பில் நெஞ்சை நெகிழச் செய்கின்ற, மனம் பதை பதைக்கச் செய்கின்ற பின்வரும் வாசகங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இரவின் அந்த பகுதியில் இறைவன் தன்னுடைய கைகளை விரித்து கொண்டு கூவுகின்றான். வறியவனாகவும் இல்லாத, அக்கிரமக்காரனாகவும் இல்லாத ஒரு ஆளுமைக்கு கடன் கொடுப்பவர் யார்? இவ்வாறு அவன் அதிகாலை பொழுது வரை சொல்லிக்கொண்டே இருக்கின்றான். ஆதாரம் முஸ்லிம். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலி அவர்கள். சஹர் உணவருந்துவதற்காக நாம் எப்படியும் எழத்தான் செய்கிறோம். இறைவன் தன்னுடைய கருணை கரங்களை விரித்து கொண்டிருக்கின்ற அந்த அருள்வளம் மிக்க வேளையில் சில மணித்துளிகள் முன்கூட்டியே எழுந்துவிட்டு பாவ மன்னிப்பு கோருவதிலும் முறையிடுவதிலும் ஏன் நாம் ஈடுபடக்கூடாது? அதனை விட எளிதான நற்பெறுகள் நிரம்பிய வாய்ப்பு வேறு ஏது? பாவ மன்னிப்பு கிடைப்பதும் விரும்புகின்றவற்றையெல்லாம் கேட்டு பெறுவதற்கும் அதனை விட நல்ல வாய்ப்பு வேறு ஏது? 2 ரக்கா தொழுவதற்கு முடியவில்லை எனில் குறைந்தபட்சம் இறைவனுக்கு முன்னால் சிரம் தாழ்த்தி நெற்றி பதித்து சஜிதா செய்வோம். அழுது பாவங்களுக்காக மன்னிப்பு கோருவோம். நன்மைகளையும் அருள் வளங்களையும் யாசிப்போம். சத்திய பாதையில் நிலைத்து நிற்கின்ற உறுதியை கேட்டு மன்றாடுவோம். 10-15 நிமிடங்களில் இதனை அழகாக செய்து முடித்து விடலாம். ஆனால் ஒரு தடவை இந்த சகர் நேரத்து முறையீடுகளின் இன்பத்தை நுகர்ந்து விட்டோமேயானால் அடுத்தடுத்த தருணங்களில் அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ள நம்முடைய மனம் பரபரக்கும். ரமலானுக்கு பிறகும் இந்த சுவையை நுகர்கின்ற ஆசை நம்மை பின்னிரவு நேரத்தில் படுக்கையிலிருந்து எழச் செய்துவிடும். அல்லாஹ் நமது நற்செயல்களை ஏற்றுக்கொண்டு அவனது ஜன்னத்துல் பிர்தௌஸில் நமக்கு இடம் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.